தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிரிந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். Naam Tamilar, Naam Tamilar, Naam Tamilar. நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்.
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்.
எல்லை காத்த எங்கள் ஐயா,
எல்லை காத்த எங்கள் ஐயா,
எல்லை காத்த எங்கள் ஐயா,
எல்லை காத்த எங்கள் ஐயா,
சிலம்பு செல்வர் ம.பொ.சியின்,
மிகவும் செல்வர் ம.பொ.சியின்,
சிலம்பு செல்வர் ம.பொ.சியின்
சிலம்பு செல்வர் ம.பொ.சியின்
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்.
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்.
திருத்தணி காத்த எங்கள் ஐயா,
திருத்தணி காத்த எங்கள் ஐயா,
திருத்தணி காத்த எங்கள் ஐயா,
திருத்தணி காத்த எங்கள் ஐயா,
மானத்தமிழர் ம.பொ.சியின்,
மானத்தமிழர் ம.பொ.சியின்,
மானத்தமிழர் ம.பொ.சியின்
மானத்தமிழர் ம.பொ.சியின்
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்.
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்.
சாதி கடந்து மதம் கடந்து,
சாதி கடந்து மதம் கடந்து,
சாதி கடந்து மதம் கடந்து,
சாதி கடந்து மதம் கடந்து,
நாம் தமிழராய் ஒன்றிணைவோம்,
நாம் தமிழராய் ஒன்றிணைவோம்,
நாம் தமிழராய் ஒன்றிணைவோம்.
நாம் தமிழராய் ஒன்றிணைவோம்.
தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
தமிழ் பேரின மக்களால் சிலம்பு செல்வர் என்று பெருமையோடு அழைக்கப்பெற்ற எங்கள் ஐயா ம.பொ.சி அவர்களுடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று. நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம், பலத்தை இழந்தால் இனத்தை இழப்போம் என்கிற எங்களின் ஈழத்து பாவேந்தன் புதுவை ரத்தினதுரை அவர்கள் முன்வைத்த புரட்சி பாவுக்கேற்ப தாய் நிலத்தை இழந்துவிடக்கூடாது என்று எமது முன்னவர்கள் எல்லை மீட்கும் போரிலே அளப்பெரிய ஈகத்தை செய்தார்கள். அதிலே குமரியை மீட்கிற போரிலே தாத்தா மார்சல் நேசமணி உள்ளிட்ட புரட்சியாளர்கள், இங்கே வட எல்லையிலே திருத்தணியை மீட்கிற போரிலே போற்றுவதற்கும் வணக்கத்திற்கும் உரிய பெருந்தகை ஐயா ம.பொ.சி அவர்கள் பல்வேறு அர்ப்பணிப்பு மிகுந்த போராட்டத்தின் மூலமாக தமிழனுடைய தாய் நிலப்பரப்பை மீட்டு கொண்டு வந்தார்கள். அந்த எல்லை மீட்பு போராளி நம்முடைய ஐயா ம.பொ.சி அவர்கள். நாம் தேவிகுளம், பீர்மேடு உள்ளிட்ட தாலுகாக்களை கொண்ட இடுக்கி மாவட்டத்தை இழந்ததால் இன்று முல்லை பெரியாற்றில் நீர் உரிமையை பெற முடியாமல் தவிக்கிறோம். கோலார் தங்கவயல் தமிழனுடைய நிலப்பரப்பு எல்லை பிரிப்பிலே அதை இழந்ததால் பெரும் நிலப்பரப்பை தமிழர் தாயகம் இழந்து நிற்கிறது.
அப்படி இழந்ததை மீட்போம், இருப்பதை காப்போம் என்ற நோக்கிலே திருத்தணியை போராடி மீட்டு தமிழகத்தோடு இணைத்த எல்லை மீட்பு போராளி நம்முடைய தாத்தா ம.பொ.சி அவர்களுக்கு Naam Tamilar பிள்ளைகள் பெருமிதத்தோடு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம்.